வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு படிக்க போகிற பாடம் நைன்த்தில் ஒன்பதாம் வகுப்பு தமிழில் முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 3 பாடல்களை பற்றி படிக்க போகிறோம். முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது யாரை பற்றின பாடல்கள்னா, சேர, சோழ, பாண்டியர் ஆகிய மூன்று மன்னர்களை பற்றி பாடப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் தான் முத்தொள்ளாயிரம். இது ஒவ்வொரு மன்னர்களையும் பற்றி 900 பாடல்களை கொண்டதுனால முத்தொள்ளாயிரம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. நம்மளுக்கு இதுல எல்லாம் முழுமையாக இந்த நூல் கிடைக்கல. இந்த நூலின் ஆசிரியர் பெயரையும் அறிய முடியல. இவர் ஒரு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் யாரு அப்படிங்கிறது தெரியல. நம்மளுக்கு கிடைத்தது 108 செய்யுள்கள் தான் அதுல கிடைச்சிருக்கு. முத்தொள்ளாயிரம் பாடல்கள்ல 108 செய்யுள்கள் தான் கிடைச்சிருக்கு. இது சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை ஒவ்வொருத்தரையும் பத்தி தனித்தனியா 900 பாடல்களை பாடல்களால பாடப்பட்டது. இந்த நூலை எப்படி நூல் முழுமையாக கிடைக்காததுனால புறத்திரட்டு அப்படிங்கிற நூல்ல இருந்து 108 செய்யுள்களை மட்டும் நம்ம எடுத்திருக்கிறோம். இதுல சேரன், சோழ, பாண்டியர் 3 மன்னர்களையும் பத்தி ஒவ்வொரு பாடல்கள் சொல்லியிருக்கிறாங்க. சேர மன்னரை பத்தி, சேர நாட்டை பத்தி அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை பத்தி ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் உடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை பத்தி முத்துடை நாடாகவும், அதாவது முத்துக்கள் நிறைந்த நாடாகவும் இந்த பாடப்பகுதியில செய்யுள்கள் இடம்பெற்றிருக்கு. இப்போ ஒவ்வொரு செய்யுளையும் அதுக்குரிய பொருளையும் நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சேரநாடு. அள்ளல் பழனத்து அரக்காம்பல் வாயவில வெள்ளம் தீப்பட்டது என வெறி புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. அதாவது அல்லல் பழனம், பழனம்னா ஏரி, நீர்மிக்க வயல்வெளி. அல்லல் பழனம்னா சேருமிக்க, சேறு, அதாவது சேருமிக்க வயல் நீர், வயல்வெளியில, வயல்ல, சேருமிக்க வயல்ல அரக்காம்பல் வாயவில. அரக்காம்பல்னா செவ்வாம்பல் மலர்கள். செவ்வாம்பல் அப்படிங்கிற அரக்கு கலர்ல இருக்கக்கூடிய செவ்வாம்பல் மலர்கள், ஆம்பல் பூ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆம்பல், அந்த ஆம்பல் பூ அரக்கு கலர்ல இருக்கு. அந்த அரக்கு கலர்ல இருக்கக்கூடிய ஆம்பல் பூ அப்படியே என்ன செய்து விரிஞ்சி கொடுக்குது. வாயவிலைன்னா அந்த மொட்டு என்ன செஞ்சிருக்கு, மலர்ந்து கொடுக்குது. மொட்டுக்கள் எல்லாம் மலர்குது. அந்த மலரும் போது அந்த மலர்ந்த இது அரக்கு கலர்ல அந்த செவ்வாம்பல் பூ மலர்ந்ததை பார்த்த நீர்ப்பறவைகள் நீர்ப்பறவைகள் என்ன செய்து வெள்ளம் தீப்பட்டது. அதாவது நீர்ல, அதாவது அந்த வயல்வெளியில தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சு, வெறியி அப்படின்னா அஞ்சி, அதாவது பயந்து, புள்ளினம், புள்ளினம்னா என்னது? பறவை இனம், நீர்ப்பறவைகளினம், தம் கை சிறகால், தன்னோட கை சிறகால, பார்ப்பொடுக்கும், பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரும். அதாவது பார்ப்பொடுக்கும்னா என்னது? பார்ப்புன்னா என்னது? குஞ்சுகளை வந்து காப்பாத்து, தன்னோட கை சிறகுகளை விரிச்சு குஞ்சுகளை வந்து காப்பாத்துதா. எதுக்கு? அந்த தண்ணியில வந்து அந்த ஆம்பல் மலர்கள், அரக்கு கலர்ல இருக்கக்கூடிய ஆம்பல் மலர்கள் அப்படியே பூத்து குலுங்குனதை பார்த்து, அவ்வளோ பூக்கள் பூத்ததை பார்த்து தண்ணியில ஏதோ தீப்பிடிச்சிருச்சு போல அப்படின்னு நினைச்சி தன்னோட கை சிறகால தன்னோட குஞ்சுகளை என்னது செய்து காப்பாத்துது. கவ்வை உடைத்தரோ, கவ்வைனா என்னது? பயம். இந்த மாதிரி ஒரு அச்சம், கவ்வைனா அச்சம், அச்சம் உடைத்ததோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, அதாவது பகைவர்கள் அஞ்சும் வேலை உடைய சேரனுடைய நாட்டில், கோக்கோதை நாடுனா சேரநாடு, சேரநாடுன்னு அர்த்தம். கோக்கோதை நாடு, நச்சிலைவேல் சேரநாடுனா என்னது? பகைவர்களே அஞ்சும் வேலை உடைய மன்னன் ஆட்சி செய்யும் சேரநாடு அப்படின்னு அர்த்தம். நச்சிலை வேல் அப்படின்னா என்னது? பகைவர்கள் அஞ்சும் வேலை உடையது அப்படின்னு அர்த்தம். கோக்கோதை நாடு அப்படின்னா சேரனுடைய நாட்டு. கவ்வை உடைத்தரோனா இத்தகைய அச்சம் இருக்கிறது, வேற எந்த பயமும் இல்லை, பகைவர்களே பயப்படக்கூடிய வேல் இருக்கக்கூடிய அந்த சேர நாட்டுல இந்த அச்சம் இருக்கிறதே அப்படின்னு நம்ம புலவர் சொல்றாரு. அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவில வெள்ளம் தீப்பட்டது என வெறி புள்ளினம் தம் கை சிறகால் பார்ப்பொடுக்கும். பார்ப்பொடுக்குனா தன் குஞ்சுகளை காப்பாத்தும், தன்னோட கை சிறகுகளுக்குள்ள அதை அடக்கும். கவ்வை உடைத்தரோ, அந்த அச்சம் உடைந்ததோ, அச்சம் இருக்கிறதோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, பகைவர்கள் அஞ்சும் வேலையுடைய சேர நாட்டில் இத்தகைய அச்சம் இருக்கிறதே அப்படின்னு வந்து என்ன செய்யறாரு நம்ம புலவர் கேட்குறாங்க. இப்போ இதுல என்ன அணி வந்திருக்குன்னா தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணினா என்னன்னா, அதாவது இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை வந்து, அதாவது பூ வந்து மலர்றது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில வந்து தன்னோட குறிப்பை, அதாவது தன்னோட கற்பனை திறத்தை வந்து ஏற்றி சொல்றதுதான் தற்குறிப்பேற்ற அணி. இயற்கையாக நடைபெறும் நிகழ்ச்சியை தன் தன்னோட கற்பனை திறத்தை ஏற்றி சொல்றதான் தற்குறிப்பேற்ற அணி. இதை ஏன் தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்றோம்? அதாவது இந்த செவ்வாம்பல் மலர்கள் மலர்றதுங்கிறது இயற்கையான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை வந்து வெள்ளம் தீப்பட்டதுன்னு நினைச்சிருச்சு அந்த பறவை இனம் வந்து அந்த நிகழ்ச்சி வெள்ளம் தீப்பட்டதுன்னு நினைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தன்னோட குறிப்பை தன்னோட கற்பனை திறத்தை ஏற்றி சொன்னதுனால இது தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்றோம். இயற்கையாக நடைபெறும் நிகழ்ச்சியோட கவிஞர் தன்னோட கற்பனை திறத்தை ஏற்றி சொல்றதான் தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்றோம். இப்போ இதுல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பாருங்க. அல்லல்னா சேறு, பழனம் நீர்மிக்க வயல். நீர்மிக்க வயல் தான் பழனம். வெறும் பயிர்கள் இருந்தால் அது ஒரு கழனின்னு சொல்றோம். பழனம்ங்கிறது நீர்மிக்க வயல். வெறியி அப்படின்னா அஞ்சி, பார்ப்புனா குஞ்சு, குஞ்சுகள் அதாவது பறவை இனங்கள். புள்ளினம்ங்கிறது பறவை இனங்கள், பார்ப்பு அப்படிங்கிறது அதன் குஞ்சுகள். கவ்வை உடைத்தரோ அச்சம் உடையதோ அப்படின்னு அர்த்தம். வெள்ளம்னா நீர்வெளி, அந்த வயல் தான், வயல்ல நீர்மிக்க வயலை தான் அது சொல்கிறோம். அறக்காம்பல் அப்படின்னா செவ்வாம்பல் மலர்கள். நச்சிலை வேல் அப்படின்னா பகைவர்கள் அஞ்சும் வேலை உடையவர் அப்படின்னு அர்த்தம். கோக்கோதை நாடுங்கிறது சேரநாடு. இன்னொரு தடவை பாட்டு சொல்லிடலாம். நழல் பழனத்து அறக்காம்பல் வாயவில வெள்ளம் தீப்பட்டது என வெறி புள்ளினம் தம் கைசிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. இதில் பயின்று வந்திருக்கும் அணி வந்து தற்குறிப்பேற்ற அணி. இப்போ இந்த பாடல் இதே மாதிரி ஒவ்வொரு பாடலையும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகேவா? நன்றி.